السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. وقال رسول الله صلى الله عليه وسلم: الرحم معلقة بالعرش تقول: من وصلني وصله الله ومن قطعني قطعه الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவினுடைய பேரருளால் கடந்த ஒரு வார காலமாக நாம் அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற தொடர் தலைப்பில் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியல் நெறிமுறைகள் உலகத்தாரை சுற்றி எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் பார்த்து வந்தோம். அதன் நீட்சியாய் நேற்றைய தினம் உறவினர்களுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் உறவாடினார்கள் என்கிற செய்திகளையும், யாரெல்லாம் ரசூலுல்லாஹுடைய உறவினர்கள் என்கிற ஒரு முன்னோட்டத்தை குறித்து பார்த்தோம். வாருங்கள், இன்று தலைப்பிற்குள் முழுமையாக செல்வோம். அன்பிற்கினியவர்களே, எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமரசமின்றி மார்க்க விஷயத்தில் அழைப்பு செய்யக்கூடியவர்கள். யாராக இருந்தாலும் மார்க்க விஷயத்தில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு பணியை தன்னுடைய உறவினர்களிடமிருந்தே ரசூலுல்லாஹ் தொடங்குகிறார்கள். தொடங்குவதோடு மாத்திரமல்ல, அல்லாஹுவின் கட்டளைக்கேற்ப வந்தி ரஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்கள் நெருங்கிய சொந்தக்காரர்களை நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்கிற அல்லாஹுவின் கட்டளைக்கு ஏற்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா மாஷர குரைஷ், என் உறவினர்களே எல்லோரும் இங்கே வாருங்கள், இஷ்தரு அன்ஃபுஸகும் லா அக்னி அன்கும் இலல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடம் இருந்து நான் உங்களை பாதுகாக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உறவினர்களாக இருந்தாலும் எச்சரிக்கை செய்ய வேண்டியது அவர்களின் தார்மீக கடமை என்கிற பொறுப்புணர்வை உணர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவினர்களிடமும் அழைப்பு பணியை மேற்கொள்கிறார்கள். தீவிரமாக அழைப்பு பணியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராட்ட குணம் மிக்கவர்கள்.
தன்னுடைய சச்சா அபூ தாலிப் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று போராடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நுபுவத்தை கையில் ஏந்தியதிலிருந்து வாழ்நாள் முழுக்க போராடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அவரது மரணத்திலும் வந்து அமர்ந்து விட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா அம்மி குல் லா இலாஹா இல்லல்லாஹ், சச்சா நீங்கள் லா இலாஹா இல்லல்லாஹ் என்கிற கலிமா சங்கநாதத்தை நீங்கள் உரைத்து சொல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? வதாலிக ஹுஜ்ஜத்துன் லக பிஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் எவிடன்ஸ் காட்ட வேண்டாமா யார் சச்சாவே? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதற்கான ஆதாரம் கலிமாவை நீங்கள் மொழிய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடிவாத குணத்துடன் இருந்த தன்னுடைய சிறிய தந்தையிடம் கலிமாவை முன்மொழியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைத்து கூறினார்கள், அழைப்பு விடுத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். போராட்ட குணம் மிக்கவர்கள். எந்தவருக்கு என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய போராட்டத்தின் பிரதிபலன் நாளை மஹ்ஷரிலும் அது பிரதிபலிக்கும். என்ன காரணம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை ஷஃபாஅத் செய்து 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 தனது சிறிய தந்தையின் தண்டனை குறையும். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகளில் சொல்வதானால் அஹ்வனு அகலின் நாரி அஸாபன் அபூ தாலிப், நாளை நரக நெருப்பில் அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்கு மிகவும் குறைவானவர்கள் என்னுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். இதன் காரணம் என்ன தெரியுமா? பெருமானாரின் போராட்டத்தின் பிரதிபலன் அது. அன்பார்ந்தவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமரசமின்றி உறவுகளிடத்திலும் இஸ்லாத்தை எத்தி வைத்தவர்கள். அந்த உறவுகளை மதித்து வாழ்ந்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உறவுகள் தரக்கூடிய மஷ்வராக்களை, ஆலோசனைகளை ஏற்று வாழ்ந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நாம எத்தனையோ உறவுகளை பார்க்கிறோம். நீ வந்து சொல்ல வந்துட்டியா, நீலாம் ஒரு ஆளா அப்படின்னு பேசக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவினர்களின் மனோநிலைமையை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளை மதித்து வாழ்ந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதோ அங்கே மக்காவின் வெற்றி, அப்பாஸ் இப்னு முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சுஃபியானை கையில் கொண்டு வருகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மர்ருல் லஹ்ரான் என்கிற இடத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். கூட்டிட்டு வர அப்பாஸ் இப்னு முத்தலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, ஒரு ஆலோசனை மஷ்வரா செய்யறாங்க. என்ன ஆலோசனை? பொதுவா அவர் வந்து காஃபிர்ல இருந்து குஃப்ர்ல இருந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இப்ப வந்த அவரு அபூ சுஃபியான் கொஞ்சம் ذاك ரஜுலுன் யுஹிப்பு ஹாதல் ஃபக்ர வலவ் ஜஅல்த ஷைஅன், அவர் கொஞ்சம் ஸ்டேட்டஸ் விரும்பக்கூடியவர் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லணும்னா, ஆப்பனன்ட் பார்ட்டியில இருந்து கட்சியில இருந்து வரவங்க ஆளுங்கட்சிக்கு வராங்கன்னா ஆளுங்கட்சி என்ன தெரியுமா தரும்? நல்ல ஒரு உயர்வான அந்தஸ்து தரும்.
பொலிட்டிக்கல் டேர்ம்ல சொன்னா கீ போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான போஸ்ட்ல அவங்களை தூக்கி அமர வைத்து அவர்களை அழகு பார்க்கும். அந்த மாதிரி இப்ப வரக்கூடிய அபூ சுஃபியானுக்கு நீங்க முக்கியமான கீ போஸ்டர் கொடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்பாஸ் இப்னு முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அட்வைஸ் பண்றாங்க, அறிவுரை தருகிறார்கள், மஷ்வரா செய்கிறார்கள். அந்த மஷ்வராவை ஏற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் he gives a statement categorically. ரசூலுல்லாஹ் திட்டவட்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா? மன் தஹல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமீனுன். அபூ சுஃபியானுடைய வீட்டில் யாரெல்லாம் நுழைகிறார்களோ அவர் பாதுகாப்பவராக ஆகிவிடுவார். Whoever enters the house of Abu Sufyan, he secure. Abu சுஃபியானுடைய வீட்டில் யாரெல்லாம் நுழைகிறார்களோ அவர் பாதுகாப்பானவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உயர்வான அந்தஸ்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருவது எதன் அடிப்படையில் தெரியுமா? அப்பாஸ் இப்னு முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆலோசனையின் அடிப்படையில் அந்த ஆலோசனைகளை ஏற்று அவர்களின் உணர்வுகளை மதித்து உறவுகளுடன் உறவாடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, வணக்க வழிபாடுகளிலும் அந்த உறவுகளை பேணி பாதுகாத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வணக்க வழிபாடுகளில் சில கோளாறுகள் ஏற்படுகிற பொழுது, தவறுகள் ஏற்படுகிற போது அதை தட்டி கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டி செல்கிறார்கள். தன்னுடைய மனைவி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குகிறார்கள். அதே அன்னைக்கு நைட்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சச்சாவுடைய மகன், சிறிய தந்தையின் மகன் இப்னு அப்பாஸ், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னைக்கு தங்குறாங்க. என்ன காரணம்னா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சாச்சி, உம்மாவுடைய தங்கச்சி, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. வீட்டுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சின்ன பொடி புள்ள அங்க தங்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஹித்மத் செய்து பணிவிடைகளை ரசூலுல்லாஹ்வுக்கு செய்து விட்டு வந்து ரசூலுல்லாஹ்வுடன் தொழுவ நிக்கிறாங்க. ஃபகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி, ரசூலுல்லாஹ் நின்று தொழுறாங்க. சொல்ற அறிவிப்பவரும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஃபஸல்லைத்து மஅஹு, ரசூலுல்லாஹ்வோட நான் நின்று தொழுவுறேன். ரசூலுல்லாஹ்வுக்கு வலது புறத்துல நான் நின்னுட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு இடது புறத்துல நான் போய் நின்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கிறாங்க லெஃப்ட் சைடுல. ஃபகும்து அன் யசாரிஹி, ரசூலுல்லாஹ்க்கு லெஃப்ட் சைடுல போய் நின்னுட்டேன். சட்டம் என்ன, வலது பக்கத்துல போய் நிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஅகத பி உத்னி ஃபஅதாரனி அன் யமீனிஹி, என் காதை புடிச்சு ரசூல் அப்படி சுத்தி கூட்டு வந்து வலது பக்கத்துல நிப்பாட்ட வச்சாங்க. வணக்க வழிபாடுகளில் இது சரி இது தவறு என்று உறவினர்களுக்கு மேம்படுத்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தவறு நடைபெறுகிற பொழுதும் அந்த தவறை தட்டி கேட்பவர்கள், தட்டி கொடுத்து உறவுகளை மேம்படுத்தக்கூடியவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு அந்த உறவுகள்கிட்ட அது கிடையாது. தன்னுடைய சச்சா மகன், தன்னுடைய தம்பி தப்பு செய்யறானா தட்டி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. தட்டி கேட்கறது நமக்கு என்ன வேலை, நம்ம ஒண்ணு நம்ம வேலையை ஒண்ணு பார்த்துட்டு போலான்னு போற நபர்களும் இருக்கிறாங்க. அப்படி தட்டி கேட்டானா அவன் என்ன வந்து என்ன கேட்கறது அப்படின்னு கேட்கிற ஆப்போனன்ட் டீமும் இருக்குது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சச்சா மகன் அதே ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜத்துல் விதால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி கிருகைகளை முடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் அங்க நின்னுட்டு இருக்காங்க. கூட டபுள்ஸ்ல நிக்கிறவர் ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரசூலுல்லாஹ்வுடைய வாகனத்துல டபுள்ஸ்ல பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ஹசாம் நாட்டினுடைய அந்த ஹசாம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண் வருகிறார். பார்க்க அழகான பெண். இங்க இருக்கிற ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அழகான வாலிபர், வர பெண்ணும் அழகான பெண். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க விஷயங்களை கேட்டு தெரிவதற்காக வருகிறார். என்ன விஷயம்? தந்தை வயதானவர், ஃபஅத்ரகத்ஹு வாஜிபாத்துல் ஹஜ், ஹஜ்ஜுடைய கடமைகள் அவருக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அவருக்கு வந்து என்ன செய்ய முடியல, லா யஸ்புது அலர் ராஹிலா, வண்டியில வாகனங்கள்ல முறையா உட்கார முடியாது. சோ எனவே அஃபஹுஜ்ஜு அன்ஹு, அவருக்கு பதிலா நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளட்டுமா என்கிற மார்க்க சட்டத்தை தெளிவு பெறுவதற்காக அந்த பெண் வருகிறான். வந்து நின்ற உடனே ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பார்வை அந்த பெண் பக்கம் போகுது. ஃபஜஅலல் ஃபதுலு இலைஹா, அந்த சைடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று பேசிட்டு இருக்காங்க. வந்து நிக்கிற பெண்ணை பார்க்க ஆரம்பிக்கிறார்கள் ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சும்மா இல்ல, வ தந்துரு இலைஹி, அந்த பெண்ணும் ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க ஆரம்பிச்சார். இவர் அங்க பார்க்க, அந்த பெண் இங்க பார்க்க, ரசூலுல்லாஹ் இதை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? யுஸர்ரிஃபு வஜ்ஹல் ஃபதுலி, ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தலையை பிடிச்சு திருப்பி இந்த பக்கம் பாடுறான்னு திருப்பிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு தவறு நடைபெறும் என்பதை பார்வை தவறுகளுக்கான மிக முக்கியமான விதை. அந்த பார்வையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேணுவதற்காக உறவினர்களை தட்டி கொடுக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே தன்னுடைய சகோதரர் வணக்க வழிபாடுகளை தவறாக நிற்கிறார்கள் என்று தலையை பிடித்து இங்கே நிற்பாட்டி வைக்கிறார்கள். தன்னுடைய தம்பி தவறு செய்கிறார் என்கிற கோணலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டி கொடுக்கிறார்கள். உறவுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேம்படுத்துகிற முறை வணக்க வழிபாடுகளிலும் பாவங்களை விட்டும் தடுப்பதற்கு அந்த உறவுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேணுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எல்லா நிலைகளிலும் உறவுகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இக்கட்டான சூழ்நிலை என்று வருகிற பொழுது ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்து நின்று உதவி செய்வார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட என்ன கேட்டாலும் ரசூலுல்லாஹ் லா என்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்னதில்லை. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் அதை தடுத்ததில்லை. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வட்டி முன்னாடி ஜாஹிலியா, ஐயாமுல் ஜாஹிலியான்ற டார்க் ஏஜ்ல வட்டி அதிகமா இருந்துச்சு. அப்போ போட்ட வட்டியுடைய குட்டிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணணும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ரிபல் ஜாஹிலியத்தி மவ்துஉன் தஹ்த கதமைய, அறியாமை காலத்தினுடைய எல்லா வட்டிகளும் இன்று தள்ளுபடி செய்யப்படக்கூடியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு விடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவ்வலு ரிபன் அலஉ பிஹா, நான் தள்ளுபடி செய்யக்கூடிய முதல் வட்டி என்ன தெரியுமா? ஹுவ ரிபன் லி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வட்டியை நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பேருதவி செய்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அங்கே பத்ருடைய கைதிகளாக பிடிபட்டு வருகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணும் போது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உடுக்கிறதுக்கு ஆடை இல்ல, ட்ரெஸ் இல்ல. ரசூலுல்லாஹ் தேடி தேடி பாக்குறாங்க, எல்லாரும் தேடுறாங்க, ட்ரெஸ்ஸே கிடைக்கல.
பெர்ஃபெக்டா அவங்களுக்கு சூட் ஆகுற மாதிரி ட்ரெஸ் கிடைக்கணும்னா கிடைக்கவே இல்லை. கடைசியில பார்த்தா முனாஃபிக் அப்துல்லா இப்னு உபையுடைய ட்ரெஸ் செட் ஆகுது. அந்த ட்ரெஸ்ஸை எப்படியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போராடி வாங்கி கையில கொடுக்குறாங்க. பின்னாட்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முனாஃபிக் வஃபாத்தானதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ்வுடைய ஆடையை கலத்து கொடுத்தார்கள் என்று நாம் வரலாற்றுகளில் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, உதவி என்று தேடி வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வந்து உதவி செய்கிறார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சகோதரர்கள் மீது அளவுக்கரிய அலாதியான அன்பு வைத்திருந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பார்த்தாலே ஒரு நபரை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நபர் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? இன்னைக்கு நம்முடைய சகோதரர்களிடத்துல சொந்த சகோதரன் கூட இல்ல, கசின் பிரதர், பங்காளி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் இப்னு அபி தாலிப், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையில் அவ்வளவு ஆனந்தம் ரசூலுல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாஹ் தான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுல ஹபஷாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நஜ்ஜாஷி மன்னருக்கு இஸ்லாமிய அழைப்பின் தூதுவத்துவத்தை கையில் கொடுத்து ரசூலுல்லாஹ் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறாங்க. போன ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஹைபர் மக்கா ஹைபர் வெற்றி பெறுகிற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து மீண்டு வருகிறார் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. வந்த ஜாஃபர் ரலியல்லாஹு அங்கிருந்து வரவங்களை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு நின்னுட்டாங்க. எந்திரிச்சு நின்ற ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப ஆனந்தம். என்ன ஆனந்தம் தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கிறார்கள். இல்தஸமஹு வ கப்பல மா பைன ஐனைஹி, புடிச்சு வந்த ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு கையை புடிச்சு முஆனகா செய்து ஹக் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெற்றியில் முத்தமிடுகிறார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முத்தமிட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மா அத்ரி பி ஐஹா அன அஸர்ரு, நான் ஏன் இவ்வளவு சந்தோஷப்படுகிறேன்னு எனக்கே தெரியல. அபி குதூமி ஜாஃபர், ஜாஃபர் வந்தனால சந்தோஷமா, இல்ல பி ஃபதஹி ஹைபர், ஹைபரை வெற்றி பெற்றனால சந்தோஷமா? எப்படி ரசூலுல்லாஹ் ஒப்பிடுகிறார்கள்? ஹைபரின் வெற்றி இமாலய வெற்றி. அந்த இமாலய வெற்றியுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கசின் பிரதர் ஜாஃபர் ரலியல்லாஹுடைய வெல்கமை ரசூலுல்லாஹ் இணைத்து பேசுகிறார்கள். ஒரு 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 நபர் தன்னுடைய சகோதரனுடைய வருகையை அன்பார்ந்த முகத்துடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்று அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் அந்த உறவுகளுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேணி வாழ்ந்திருப்பார்கள்? இதே ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மரணம் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போருக்கு தளபதியாக நியமிச்சு ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அங்க ஷஹீத் ஆகிறார்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. வஃபாத் ஆகிற ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மரண ஓலை ரசூலுல்லாஹ்வுடைய செவிகளில் வந்து தட்டுகிறது. ரசூலுல்லாஹ் மெம்பர்ல நின்று குத்துபா ஓதிட்டு இருக்கிறாங்க. குத்துபா ஓதிட்டு இருக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு மரண செய்தி வருகிறது. மனம் உடைந்து போகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கனத்த இதயத்துடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டினுடைய மக்களை எல்லாம் பார்க்க வருகிறார்கள். ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர் அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் ரலியல்லாஹு மகன், தன்னுடைய வாப்பா தான் இப்ப வஃபாத்தா இருக்கார்.
சொல்ற ஜாஃபர் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களை எல்லாம் கூப்பிட சொன்னாங்க. ஃபஜினா பிஹி, எங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. வகஅன்னனா அஃப்ரஹுன், நாங்கெல்லாம் ரொம்ப பரட்டையா ஒரு மாதிரி முடியெல்லாம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அம்மட்டை என்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க. சவரன் செய்யக்கூடியவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாபர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு வர சொன்னாங்க. கூப்பிட்டு வந்து எங்களுக்கு எல்லாம் முடி வெட்டி விட்டாரு. வெட்டி விட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கையை பிடிச்சாங்க. அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ். என் ரசூல் ஃபஅகத பியதி, ரசூலுல்லாஹ் என் கையை பிடிச்சிட்டு துஆ ஓதுனாங்க. அல்லாஹும்ம குலுஃப் ஜாஃபரன் ஃபி அஹ்லிஹி, யா அல்லாஹ் ஜாஃபருக்கு ஒரு பகரமாக இந்த பிள்ளையை நீ ஆக்கிவிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து விட்டு, வபாரிக் லி அப்துல்லா ஃபி சஃபகத்தி யமீனிஹி, அப்துல்லாவுடைய உள்ளங்கையில் நீ பரக்கத் செய். என்ன அர்த்தம்? அப்துல்லா தொட்டதெல்லாம் பொன்னாகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ. மரணித்த தன்னுடைய சகோதரன் குடும்பத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தது ஒரு மாத்திரம் அல்ல, அந்த மரணித்தவரின் மனைவி அங்கே மனம் கவலையுடன் வருகிறார். பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈலத்து தகாஃபீன அலைஹிம், குடும்பத்தை நினைச்சு பயப்படுறியாமா, நீ பயப்படாத. ஃபஅன வலியுஹும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையின் மகனுடைய குடும்பத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். தன்னுடைய சொந்த சகோதரன் இல்லை. இன்றைய அவல நிலை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களை, எத்தனையோ பேர் தன் சொந்த சகோதரி மரணித்து தன்னுடைய சொந்த சகோதரியின் கணவர் மரணித்து விடுகிறார்கள், பொறுப்பேற்று பார்த்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. தன் சொந்த சகோதரி தங்கையினுடைய கணவர் மரணித்து விடுகிறார், எடுத்து பார்த்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. தன்னுடைய சொந்த சகோதரனின் மனைவி வஃபாத்தாகி விடுகிறாள், அந்த தம்பியை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்படி சொந்த பந்தங்கள் எல்லாம் தேவைகளுக்கேற்ப வாழ்கிற காலத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். தன்னுடைய சிறிய தந்தையின் சகோதரனுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சகோதரன் மகனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கான மிகப்பெரிய வழிகாட்டி. லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நெறிமுறைகளில் நமக்கான அழகிய முன்மாதிரி இருக்கு என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை பார்க்கிற பொழுது அது நிதர்சனமான உண்மை என்று நமக்கு தெரிய வருகிறது. அன்பிற்கினியவர்களே, உறவுகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் உறவாடி இருக்கிறார்கள். தேவை என்று வருகிற பொழுது வந்து நிற்கிறார்கள், மரணித்தவரின் குடும்பத்திற்கு பொறுப்பேற்றுகிறார்கள், வணக்க வழிபாடுகளில் அவர்களை சரி செய்து கொடுக்கிறார்கள். உறவுகளோடு சுருங்கி சொல்லின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான அபர்ரன்னாசி வ அவ்ஸலுஹும் பின்னாஸ், மக்களில் தூய்மையான உள்ளம் படைத்தவர்கள், உறவுகளுடன் உறவாடக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் உம்மத்திற்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? சில்மன் கதஅக் அம்மன் ஸலமக். உறவுகளை பேணி வாழுங்கள். உங்களை விட்டு செல்பவர்களை துரத்தி துரத்தி நான் சேர்ந்து வாழுவேன் என்று சொல்லுங்கள். சில்மன் கத்தஅக் வஅஃபு அம்மன் ஸலமக். தீங்கு செய்தவரை மன்னித்து விட்டு நீங்கள் வாழுங்கள். மன்னிப்பு உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். உறவின் குரலாய் பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மன் வசலனி வசலஹுல்லா, யார் என்னை சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களை அல்லாஹ் இணக்கத்துடன் வாழ்வான். வமன் கத்தஅனி கத்தஅஹுல்லா, யார் என்னை துண்டித்து வாழ்வார்களோ அல்லாஹ் அவரை துண்டித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவின் குரலாய் இந்த உம்மத்திடம் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உறவுகளுடன் நாம் இணக்கமாக வாழ்ந்தால் அல்லாஹ்வினுடைய இணக்கத்தை நமக்கு தரும். அப்பேற்பட்ட இணக்கமானவர்களின் பட்டியலில் எல்லாம் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்தருள் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, இன்று நாம் இதை சிந்திப்போம். நாளை நல்ல தலைப்பில் சந்திப்போம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.